நம்ம டைரக்டர் சார் we YouTube சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக் சாப்பிட்றத ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து சுவாமி லட்சுமி பிரியா ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து கேக்கை இந்த மாதிரி சாப்பிட்றாங்க, கேக்கு எப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி அதாவது காவேரியும் விஜயா மாறிட்டாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க சார், சாப்பிடக்கூடாது, விஜய் தான் கேர் பண்ணணும், அதனால் வந்து அவங்க ஸ்வீட்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது, அதுக்காக அவங்களோட இதையும் நான் சேர்த்து சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து செம்மையாக ஃபன் பண்ணிட்டு இருந்தார். காவேரி வந்து பார்த்தீங்களா சார் அப்படின்னு அது ஒரு பக்கம் சூப்பருங்க, செம்மையாக வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் எனக்கு சூப்பராக பிடிச்சிருந்தது. அதாவது விஜய் காவேரியாக மாறினதுக்கு அப்புறமா வந்து அவங்க நல்லா சூப்பராக வந்து ஃபன் பண்ணாங்க, அழகாக வந்து ஃபன் பண்ணாங்க. ஏன்னா சீரியலில் போயிட்டு இருக்குல்ல கரண்ட் விஷயம், அதை வச்சு சூப்பராக வந்து ஃபன் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. இந்த வீடியோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. லாஸ்ட் ஃபஸ்ட்டு ஹாஃபில் வந்து நான் என்ன பண்ணேன்னா என்ன பார்த்தேன் அப்படின்னா சுவாமி லட்சுமி பிரியா அவங்க ரெண்டு பேரும் எந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. அதை கரெக்டாக என்னால் பார்க்க முடிஞ்சது. சார் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க சார், ஸ்வீட்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம விஜய் சொன்னப்போ, சார் சார் விஜய் வந்து காவேரிக்கு எல்லாத்தையுமே கொடுப்பாரு சார், காவேரிக்கு கொடுக்காம எதுவுமே சாப்பிட மாட்டார் சார் அப்படின்னு அவங்க சொன்னது பயங்கர சந்தோஷங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் அவங்க வந்து எவ்வளோ அழகாக வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க, எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ அதை பற்றி செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே அழகாக வந்து அதை இது பண்ணாங்க. ஏன்னா அவருக்கு பிடிக்குது அப்படிங்கிறத நான் சாப்பிடணும்னு விட்டுட்டேன் அப்படிங்கிறத லட்சுமி பிரியா அதாவது காவேரி சொன்னதாக இருக்கட்டும், அவர் எப்பயுமே ஸ்வீட் சாப்பிட மாட்டார், இந்த டைம் வந்து சாப்பிட்ருக்காரு, அவருக்கு பிடிச்சிருக்கு போல், அதனால தான் நான் வந்து சாப்பிடணும்னு விட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நிஜமாவே வந்து இந்த வீடியோவில் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் சரிங்களா, விஜய் காவேரி ரெண்டே பேர் தான், கூட ஒரு குட்டி பையன் ஒரு பையன் தான், விஜயோட அதாவது லட்சுமி பிரியாவோட ஃப்ரெண்டு போல் அசிஸ்டண்ட்டுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருமே அவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை வந்து சூப்பராக வந்து செம்மையாக வந்து கொண்டு போயிருந்தாங்க. வெரி ஃபஸ்ட் டைம் அந்த ரெண்டு பேர் பேராக நடிக்கிற ஆர்டிஸ்ட் வந்து வெரி ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ, இந்த மாதிரி இன்டர்வியூ அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபன்னு அவங்களோட சைடில் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுங்க அந்த வீடியோ பார்த்துட்டு. அது செகண்ட் டைம் நம்ம அதை பற்றி பேசணும், செகண்ட் ஹாஃப் பற்றி பேசணும் அப்படின்றதான் இந்த வீடியோ. நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள் பாருங்கள் அவங்க வீடியோவும் பாருங்கள், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலையும் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம மகாநதி சம்மந்தமாக, அந்த மாதிரி விஜய் காவேரி சம்மந்தமாக, சுவாமி லட்சுமி பிரியா சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், செம்ம ஃபன்னுங்க. மறக்காமல் அவங்களோட சேனலை பாருங்கள், அதாவது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சேனலை பாருங்கள், சரிங்களா?